ராதிகா கோபி ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கோபி சொல்கிறாரு, உனக்கு ஒன்று தெரியுமா, என் குடும்பம் என் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கு பாத்தியா? எங்கள் அப்பா எங்கள் அப்பாவே என்னை எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டு இருப்பாரு. இப்போது அந்த நகையை வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவே சொல்கிறாரு. இதை கேட்கும் போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? அதே மாதிரி ஜாகிங் போயிட்டே இருந்தேன். அப்போது எழில் வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணான். செழியன் பணம் கொடுக்குறேன்னு சொல்கிறான், எங்கள் அம்மா நகையெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. நல்ல அம்மா அப்பா எனக்கு கிடைச்சிருக்காங்க, அந்த கடவுளுக்கு நான் நன்றி தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்கிறாரு. இந்த மாதிரி ஒரு குடும்பம் எனக்கு கிடைக்க பயங்கரமாக சந்தோஷமாக இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே ராதிகாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஆமாம் கோபி, உங்கள் குடும்பம் உங்கள் குடும்பம்னு சொல்கிறீங்க, அப்போ நான் யார்? நானும் தானே உங்களுக்கு பணம் கொடுத்தேன், ஆனால் என்னோட பேரே நீங்கள் சொல்லலை. நோ பேபி நோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீயும் என்னோட குடும்பம் தான். எங்கே என்னோட குடும்பம்னு என் பேரே நீங்கள் சொல்லலை. உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லார் பேரும் சொல்கிறீங்க, ஆனால் என் ஞாபகமே உங்களுக்கு வரல. அப்போ உங்கள் குடும்பத்தை மட்டும்தான் உங்கள் குடும்பமாக பார்க்குறீங்க, என்ன வேற ஆளாக தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்கிறாங்க. நீ தப்பாக புரிஞ்சிட்ருக்க, அப்படிலாம் கிடையாது, என்னோட குடும்பம்னா நீயும் தான் இருக்க அப்படின்னு சொல்கிறாரு. நான் உங்ககிட்ட பேசல கோபி. அங்கேருந்து அப்படியே ராதிகா பயங்கர கோவமாக போகிறாங்க. பாக்கியா சொல்லிட்டு இருக்காங்க, இன்விடேஷன் யார் யாருக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அமிர்தா எல்லா லிஸ்ட்டும் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு ஜெனிக்கு தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. அம்மா நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா சொல்கிறாங்க. சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க. வாசலில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது பாக்கியா சொல்கிறாங்க, உள்ளே எதுனாலும் திட்டுவாங்க, ஏன்னா அவங்களுக்கு நம்மளை பார்த்தாலே பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்லம்மா, எல்லாம் எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன் வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இனியா சொல்கிறாங்க. டோரை அவங்க அம்மா ஓப்பன் பண்ணுறாங்க, உள்ளே போகிறாங்க, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி குழந்தைய வச்சிட்டு இருக்காங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு நின்றுட்டு இருக்காங்க பாக்கியா. குழந்தைய கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா வாங்கி அழகாக கொஞ்சிட்டு இருக்காங்க. எப்படி இருக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க பாக்கியா. நான் நல்லா இருக்கேன் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி சொல்கிறாங்க. அப்போ அப்படியே ஜோசப் பார்த்துக்கிட்டே இருக்காரு. பயங்கரமாக அவருக்கு கோவம் வருது, இருந்தாலும் அமைதியாக இருக்காரு. இல்லை நான் ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ண போகிறேன், அந்த இன்விடேஷனை கொடுக்கறதுக்காக தான் உனக்கு வந்தேன், உனக்கு தான் ஃபஸ்ட்டு கொடுக்கணும்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. கங்க்ராச்சுலேஷன் சூப்பர் அப்படின்னு சொல்கிறாங்க ஜெனி. நீங்கள் நல்லா வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஒன்றுமே தெரியாத மாதிரி வந்து பேசுகிறீங்க, இங்கே நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரியும்ல, நாங்கள் தான் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கோம், நீங்கள் எதுக்காக அடிக்கடிக்கு இங்கே வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜோசப் கேட்குறாரு. இங்கே பாருங்க, நீங்கள் உண்மையான அன்பு ஜெனி மேலே வச்சிருந்தா கோர்ட்டில் என் பொண்ணுக்கு விடுதலை கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு ஜோசப். என் பொண்ணு பட்ட கஷ்டம் எல்லாமே இன்னியோட போயிடணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு பாக்கியா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, கோர்ட்டில் பிரச்சனை போயிட்டுருக்கு, அது போகட்டும், ஆக மொத்தம் ஜெனி என்னைக்குமே என்னோட மருமக தான், நான் வருவேன் குழந்தைய பார்ப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது ஜெனி உங்கள் மருமகளா? அதான் உங்கள் பையனையே வேணான்னு சொல்லியாச்சு, அப்புறம் எப்படி ஜெனி மருமகள் ஆகுவாங்க? இங்கே இங்கே வராதிங்க, இனிமே தயவு செய்து வரவே வராதிங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்பா ஏன்ப்பா இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி சொல்கிறாங்க.
ஆமாம், நான் சொல்கிறது எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா அங்கேருந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. செழியன் லேப்டாப்பில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஈஸ்வரி டிவி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போது நான் டிவி பார்க்கறது உனக்கு ஏதாவது டிஸ்டர்பன்ஸாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க செழியன் கிட்ட. இல்லை பாட்டி நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது டிவியில் ஒரு சே ஒரு சீன் போயிட்டே இருக்குது. அதை பார்த்து பயங்கரமாக செழியன் அழறாரு. அதை பாக்கியா சமையல் ரூம்லேருந்து பார்க்குறாங்க. செழியன் அழுதுகிட்டே அப்படியே உள்ளே போகிறாரு. உள்ளே போனே பாக்கியாவும் பின்னாடியே போகிறாங்க. ஏன் செடி அப்படி அழற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைம்மா எனக்கு கஷ்டமாக இருக்குது, நாளைக்கு கோர்ட்டுக்கு போகணும், என்னை விட்டு ஜெனி போயிடுவாளா? அம்மா ஜெனி குழந்தை இல்லைன்னா நான் இருக்க மாட்டேம்மா, அவங்க ரெண்டு பேர் தான் என்னோட உலகம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழறாரு. நீ அழாத, கண்டிப்பாக உனக்கு நல்லதே நடக்கும், ஜெனி குழந்தை உன் கூட சேர்ந்து தான் வாழ்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. இல்லைம்மா ஜெனி இல்லைன்னா என்னால் வாழவே முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. நான் சொல்கிறத கேளு, எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹக் பண்ணி ரொம்ப ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. பாக்கியா லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணுறாங்க. அப்போ கோபி வராரு. வந்தோடனே அப்படியே பார்க்குறாரு, லைட்டை போட்டு பேசுறாரு. இங்கே பார், என்ன உனக்கு என்ன அவ்வளோ திமிரு, நீ என்ன ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா உனக்கு நான் மேனேஜராக வரணுமா, உனக்கு எவ்வளோ திமிரு இருக்கணும் பாத்தியா, என் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்கன்னு பாத்தியா, எங்கள் அம்மா நகையை தராங்க, என்னென்ன நடக்குதுன்னு பாத்தியா, என்னைக்குமே உனக்கு கீழே வந்து நான் வேலை செய்யவே மாட்டேன், புரியுதா? ஆமாம் வீட்டில் ஏதோ சமைச்சிட்டு இருந்த, ஏதோ காலேஜ் போனேன் அதுவும் பாதியில் போச்சு, எல்லாமே பாதியில் போச்சு, அதே மாதிரி இந்த ரெஸ்டாரண்ட்டும் பாதிலேயே போயிடும் பார்க்குறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்கிறாரு. இங்கே பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்கங்க, நான் ஹவுஸ் ஒய்ஃப், வீட்டில் இருக்கவங்களையும் பார்த்துக்கணும், டிஃபன் தரணும், எல்லாமே தரணும், இதெல்லாம் முடிச்சுட்டு நான் வேலைக்கு போகிறேன். ஆனால் சில பேர் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இந்த இதெல்லாம் இந்த மாதிரி கூட சாதிக்கிறது இல்லை, சும்மா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே கோபிக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன திமிரா பேசிகிட்டு இருக்க, உனது எல்லாமே பாதிலேயே போயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. பா நான் உங்ககிட்ட பேசல அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா அங்கேருந்து போகிறாங்க. எவ்வளோ திமிரா பேசிட்டு போறா, எவ்வளோ நக்கலாக பேசிட்டு போறா அப்படின்னு சொல்லிட்டு கோபி பயங்கரமாக கோவப்படுறாரு. பாக்கியா அமைதியாக போகிறாங்க, எதுவுமே பேசல. இவளுக்கு திமிரை அடக்கணும் அப்படின்னு கோபி.